பிரைஸ்லாம் பாஸ்டர். ஓ காலேப்பு பிரைஸ்லாட், எப்படி இருக்க? நல்லா தான் இருக்க. என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியாக போகுது? சரி, நேற்று வேலைக்கு தேடி போன கம்பெனியில் என்ன சொன்னாங்க? ஒர்க் அவுட் ஆகலைங்க பாஸ்டர். ஓ அப்படியா, சரி. போன வாரம் போன இன்டர்வியூ என்னாச்சு பிரதர்? அது செகண்ட் லெவல் கூட தாண்ட முடியலைங்க பாஸ்டர். இப்போ பார்த்துட்டு இருந்த பார்ட் டைம் ஜாப்பு கூட போயிடுச்சு, அடிக்கு மேலே அடி. சரி, கவலைப்படாத, எல்லாம் நன்மைக்காக இருக்கும். கேட்க நல்லா தான் இருக்கும் பாஸ்டர், ஆனால் எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்கும் பாஸ்டர். பயப்படாத, பயப்படுறவனுக்கு தெளிந்த புத்தியே இருக்காது. இருக்கிற ஸ்ட்ரென்த்தை எப்படி பயன்படுத்தணும் கூட தெரியாது. அதனால தான் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்துருக்கிறாரு. ப்ரேயர் பண்ணுவோம், நிச்சயமாக வழி பிறக்கும். மாதம் மாதம் பிறந்துட்டு தான் இருக்கும் பாஸ்டர். ஆனால் எனக்கு ஒரு வழி பிறக்கிற மாதிரி தெரியல. நான் எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்பும் சறுக்குது. ஏன், எதுக்கு எந்த காரியமும் வாய்க்க மாட்டேங்குது? என்ன காரணம்? அதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க பிரதர். அதில் முக்கியமான காரணம், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷனுக்கு தான் எல்லாம் வாய்க்கும். இதுதான் ஆண்டவருடைய ஸ்டாண்டர்டு. நான் பல முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் பிரதர். ஆனால் நான் தான் சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டேங்கிறேங்க பாஸ்டர். எடுத்துக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல முடியல, எடுத்துக்க விருப்பம் இல்லைன்னா வேணால் சொல்லலாம். சரிங்க பாஸ்டர், இந்த விஷயத்தை இன்றைக்கே பேசி தீர்த்துருவோம். சொல்ல வேண்டிய விஷயத்தை முழுசாக சொல்லுங்கள். ஏன் என் வாழ்க்கை தரித்திரத்தில் இருக்குது? சரி, ஒவ்வொரு காரியமாக பேசுவோம். நீ ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரல? அது என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா பாஸ்டர்? அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க பாஸ்டர். வீட்டில் சண்டை, போராட்டம், பணம் இல்லை, கடன்காரன் வேறு வீட்டுக்கு வந்துட்டான், பெரிய பிரச்சனை. அதனால் வர்றதுக்கு மனசு இல்லைங்க பாஸ்டர். சரி, இது ஆண்டவர்கிட்ட சொன்னால் அவர் ஏற்றுக்குவாரா? ஏற்றுக்க மாட்டாருங்க பாஸ்டர். அவர் ஏற்றுக்க மாட்டார்ல. அவர் சொல்கிறாரு, ஏசாயா 58 13வது வசனம் 14வது வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியில் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. இதுதான் நமக்கு அடிப்படை சத்தியம் பிரதர். கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய ஆராதனையை கரெக்டாக செய்யணும்.
கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கரெக்டாக கொடுக்கணும். அப்போது பூமியில் உயரமான இடத்துல நம்ம வச்சுருப்பார். நம்ம ஆண்டவர் நம்ம கைவிடுற தேவன் அல்ல. நீங்கள் கர்த்தருக்கு கரெக்டாக ஆராதனை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்க பாஸ்டர், நான் இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கர்த்தருக்கு ஆராதனை செய்யறதுக்கு நான் வந்துடுவேங்க பாஸ்டர். என்னைக்காக ஜெபம் பண்ணுங்க. நானும் குடும்பமாக வந்து ஆராதனை செய்கிறோம். எங்களுக்கு தரித்திரம் மாறட்டும், எங்களுக்காக ப்ரேயர் பண்ணு. சரி கலப்பு, கர்த்தர் நிச்சயமாக தரித்திரத்தை மாற்றுவார். உங்கள் குடும்பத்தின் வேலைக்காரியங்கள்லாம் கர்த்தர் செயல்படுத்துவார். அவனுக்காக ஜெபம் பண்ணுறேன். God bless you.